Friends, welcome to Shankar IAS Academy YouTube channel. இந்த வீடியோவில் கடவுள்கள் மற்றும் புராணங்களில் உள்ள முக்கியமான இந்தியாவின் முன்னெடுப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல ருத்ரன். ருத்ரன்னா சிவன் அர்த்தம். ஸோ எனிவே ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ருத்ராஸ்திரா, ருத்ரனின் அஸ்திரம், சிவனின் ஆயுதம். இந்த ருத்ராஸ்திரா என்னன்னா, இந்திய ரயில்வே லான்ச் பண்ண 4.5 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்தியாவின், ஏன் சொல்ல போனா ஏசியாவின், ஆசியாவோட மிக நீளமான சரக்கு ரயில், longest freight train, longest freight train, longest freight train. இதுக்கு முன்னாடி இந்தியாவோட மிக நீளமான சரக்கு ரயிலா எது இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு சூப்பர் வாசுகி. நமக்கு தெரியும், புராணங்கள்ல தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பார்க்கடல்ல வாசுகிங்கிற பாம்பை வச்சு மேருமலையை மத்தா வச்சு கடைவாங்க ஆக்சுவலா. ஸோ மேருமலைங்கிறத மத்தா வச்சு வாசுகிங்கிற பாம்பை வச்சு பார்க்கடல்ல கடைவாங்க. ஸோ வாசுகிங்கிறது புராணங்கள்ல அடிபட்ட ஒரு முக்கியமான பாம்போட பேரு. அந்த பாம்பு மிக நீளமா இருக்குமா, அதனால சூப்பர் வாசுகிங்கிறது இதுக்கு முன்னாடி இந்தியாவில் இருந்த மிக நீளமான ரயில், சரக்கு ரயில். அதோட நீளம் 3.5 கிலோமீட்டர். இப்ப வந்திருக்க ருத்ராஸ்திராவோட நீளம் 4.5 கிலோமீட்டர். ஸோ இது சரக்கு ரயில் இல்லையா? இப்ப இன்னொன்னு பார்க்க போறோம். அது என்னன்னா, இந்திய ரயில்வேல மொத்தம் ரெண்டு செக்மெண்ட் இருக்குங்க, ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்னு பேசஞ்சர், பயணிகள், இன்னொன்னு ஃப்ரைட்ஸ், குட்ஸ், சரக்கு ரயில். இது கூட மூணாவதா ஒன்று சேர்ந்துருக்கு, அதுதான் டூரிசம். இதை பத்தி பின்னாடி உள்ள வீடியோக்களை பார்க்கலாம். எனவே இந்த ஃப்ரைட் இதுல வந்ததுதான் இந்த ருத்ராஸ்திரா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ரயில். இந்த டூரிசம்னா என்ன? அது கீழே இந்தியாவிலேயே முதல் முறையா ஒரு தனியார் ரயிலை லான்ச் பண்ணியிருக்காங்க. தனியார் ரயில். இதை பத்தி அடுத்தடுத்த காணொலிகளை பார்க்கலாம். இந்தியாவில் முதல் முறையா ஒரு தனியார் ரயிலை லான்ச் பண்ணியிருக்காங்க. சரிங்க, இப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தது ருத்ராஸ்திரா, ருத்ரனின் அஸ்திரம். அதை வார்த்தையை உடைக்கிறோம். ஒன்னு ருத்ரம், இன்னொன்னு அஸ்திரா அப்படின்னு உடைக்கணும். ருத்ரம், இன்னொன்னு அஸ்திரா அப்படின்னு உடைக்கிறோம். இந்த ருத்ரம் அப்படின்னா என்னன்னா, இது ஒரு மிசைல். மிசைல்னா ஏவுகணை. அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்? ஏவுகணைகள்ல அது போற வழியை வச்சு அது நாளா பிரிப்போம். ஒன்னு தரை விட்டு தரை பாயும் ஏவுகணை, சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல். இன்னொன்னு தரை விட்டு வான் பாயும் ஏவுகணை, சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல். மூன்றாவது வான் விட்டு தரை பாயும் ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல். நாலாவது வான் விட்டு வான் பாயும், ஏர் டு ஏர் மிசைல். அப்படி ருத்ரம்ங்கிறது வான் விட்டு தரை பாயக்கூடிய ஒரு ஏவுகணை, அது ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல். அதுக்கு பேர் தான் ருத்ரம் அப்படிங்கிறது. இது ரேடாரிலிருந்து தப்பிச்சு எதிரிகளோட இலக்குகளை துல்லியமா தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. ருத்ரம் பார்த்தாச்சு. அடுத்து அஸ்திரா பார்க்கணுமா? அஸ்திரா அப்படின்னு என்னன்னா வான் விட்டு வான் தாக்கக்கூடிய air to air missile. So வான் விட்டு வான் தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை அது அஸ்திரா. இந்த அஸ்திரால Mark 1, Mark 2, Mark 3 அப்படிலாம் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்ப கடைசியா வந்த அஸ்திரா மார்க் 3யோட பேரை புராணங்களோட மாத்திருக்காங்க. எப்படின்னா, மகாபாரதத்துல முக்கியமான கேரக்டர்ஸ் கர்ணா அண்ட் அர்ஜுனா. கர்ணாவோட வில்லுக்கு பேரு விஜயதனுசு, அர்ஜுனோட வில்லுக்கு பேரு காண்டீபம். அந்த அர்ஜுனோட வில்ல வச்சு இந்த அஸ்திரா பேரை மாத்திட்டாங்க, nothing but Gandiva missile. So Gandiva ஏவுகணை, காண்டிவா மிசைல். ஓ, முதல்ல நம்ம ருத்ராஸ்திரா பார்த்தோம், அது ஒரு லாங்கஸ்ட் ஃப்ரைட் ட்ரெயின் பார்த்தோம். அடுத்து அதை பிரிச்சோம். Rudram air to surface missile, வான் விட்டு தரை பாயும். அடுத்து அஸ்திரான் பார்த்தோம், அது வான் விட்டு வான் பாயும். எக்ஸாம்பிளுக்கு ரஃபேல் போர் விமானங்கள், அது போன்ற போர் விமானங்களை இந்த அஸ்திராவை ஃபிட் பண்ணுவாங்க. அந்த அஸ்திராவை பேர் மாத்துறாங்க, காண்டிவா ஏவுகணை, காண்டீபம், காண்டிவா மிசைல் அப்படின்னு பேர் மாத்துறாங்க. சரி, இப்ப அடுத்து பார்க்க போறது ருத்ராஸ்திரா, ருத்ரம், அஸ்திரா, அஸ்திரம். அடுத்து பார்க்க போறது வெறும் ருத்ரா. இந்த வெறும் ருத்ரா கூடயே அப்படியே இன்னொன்னு சேர்த்துக்கிறோம், அதான் பரம் ருத்ரா. பரம் ருத்ரா ஒரு ரெண்டையும் பார்த்துடலாமா? இப்ப இந்தியாவுல ஒரு சைக்ளோன் வருதுங்க. அந்த சைக்ளோனை கரெக்டா கணிக்கிறதுக்காக நிறைய டெக்னாலஜி பயன்படுத்துறோம். அதுல ஒண்ணுதான் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ். அந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் இந்தியாவில் உள்ள முக்கியமான நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும். IIT Madras, so IIT India ஃபுல்லா உள்ள நிறைய IIT, IIT Guwahati, Indian Institute of Tropical Meteorology, XYZ ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவையில்லை. இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லா நிறைய இடங்கள்ல சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் இருக்கும். இந்த எல்லா சூப்பர் கம்ப்யூட்டர்ஸுமே நேஷனல் நாலேஜ் நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு வலையமைப்பு மூலமா இணைஞ்சிருக்கும். நேஷனல் நாலேஜ் நெட்வொர்க் இப்படி எல்லாமே இணைஞ்சிருக்கும் போது கிளையண்ட் சர்வர் மாடல்ல அது ஆக்ட் ஆகும். கிளையண்ட் சர்வர் அப்படி இந்தியாவே உருவாக்கின இண்டிஜினியஸ் ஒரு சர்வர் தான் இந்த ருத்ராங்கிறது. ஸோ இண்டிஜினியஸ் சர்வர் அதான் ருத்ரா அப்படிங்கிறது. ஸோ இண்டிஜினியஸ் சர்வர், உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் சர்வர் தான் இந்த ருத்ராங்கிறது. ருத்ரா எதோட சர்வர்? Super computers. அப்ப சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் என்ன அடுத்து பார்க்க போறோம். சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் அதிதிறன் கணினிகள் என்பவை மிக வேகமாக கணக்கீடுகளை முடிக்கக்கூடியவை. அதைத்தான் நம்ம ஹை பெர்ஃபார்மன்ஸ் கம்ப்யூட்டிங் சொல்றோம். ஹை பெர்ஃபார்மன்ஸ் கம்ப்யூட்டிங் இதோட வேகத்தை நம்ம ஃபிளாப்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதை வச்சு கணக்கிடுறோம். ஃபிளாப்ஸ்னா என்ன? Floating point operations per second. FLOPS, floating point operations per second. அப்படி இந்தியாவில் இருக்கிற சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் எவ்வளவு ஆபரேஷன்ஸ் பெர் செகண்ட் பண்ணும் அப்படின்னா 10⁻¹⁵. இதை நம்ம பெட்டாஃபிளாப்ஸ் அப்படின்னு சொல்றோம். பெட்டாஃபிளாப்ஸ் அப்படின்னு சொல்றோம். Petaflops, floating point operations per second. So petaflops. அடுத்து இந்த பரம் ருத்ரா. அதென்ன பரம்? பரம்னா அதுக்கு ஒரு ஃபுல் ஃபார்ம் இருக்கு. என்னன்னா parallel machine. So Param parallel machine, இதான் அதோட அப்ரிவியேஷன், பேரலல் மெஷின்ஸ். இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை உருவாக்குறதுக்காக 2015 ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறாங்க, National super computing mission. National super computing mission, தேசிய அதிதிறன் கணினி திட்டம். தேசிய அதிதிறன் கணினி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறாங்க. யாருன்னா Ministry of Electronics and Information Technology. Ministry of Electronics and Information Technology. அதுலயும் குறிப்பா அதுல இப்படி பிரிப்போம் இல்லையா, லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரின்னு. இது ஒரு ministry, so comes under executive. அந்த மெய்திக்கு கீழே சிடாக் அப்படின்னு இருக்குங்க. சிடாக் அது என்னன்னா Centre for Development of Advanced Computing. Centre for Development of Advanced Computing. இவங்க தான் அதிதிறன் கணினிகளை உருவாக்குறதுல முக்கியமான ஒரு முன்னெடுப்பை பங்காற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல அவங்க எடுத்த முக்கியமான ஒண்ணுதான் பரம் ருத்ரா அப்படிங்கிறது. இந்த பரம் ருத்ராங்கிறது மூன்று இடங்கள்ல உள்ள சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை குறிக்குது. எங்கெங்கன்னா புனே, டெல்லி, கொல்கத்தா. புனே, டெல்லி, கொல்கத்தா, இந்த மூணு இடங்கள்லையும் சேர்ந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் ஆக்ட் ஆகுது. அதான் பரம் ருத்ரா அப்படின்னு சொல்றோம். ஸோ வெறும் ருத்ரானா இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட, உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட சர்வர். ஸோ ஏன்னா நேஷனல் நாலேஜ் நெட்வொர்க் அப்படிங்கிறதுல இந்தியாவில் உள்ள எல்லா சூப்பர் கம்ப்யூட்டர்ஸும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. அதோட சர்வர் தான் ருத்ரா. அதுவே பரம் ருத்ரானா அது புனே, டெல்லி, கொல்கத்தா இந்த மூணு இடங்களையும் அமைஞ்சிருக்கிற அதிதிறன் கணினியை குறிக்குது. ஸோ பரம் ருத்ரா அதிதிறன் கணினி, ஹை பர்ஃபார்மன்ஸ் கம்ப்யூட்டிங். அப்படி கம்ப்யூட்டிங் பண்றதுக்கு முக்கியமானது மைக்ரோ ப்ராசஸர். அதுல இந்தியா 2047ல ஆத்ம நிர்பார் பாரத்தா மாறணும், அதாவது சுயசார்பு இந்தியாவா மாறணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்பு இந்தியாவா. அதுக்காக நிறைய டெக்னாலஜிய உள்நாட்டிலேயே தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுல ருத்ரன் சிவன், அவரோட மனைவி பேரு சக்தி, வெறும் சக்தி. சக்திங்கிறது Indian Institute of Technology Madras, IIT Madras தயாரிச்ச இந்தியாவோட first indigenous microprocessor, first indigenous microprocessor, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் மைக்ரோ ப்ராசஸர். ஸோ நுண் சில்லு மைக்ரோ ப்ராசஸர். ஸோ ருத்ரன் பத்தி பார்த்துட்டோம். பரம் ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர். சூப்பர் கம்ப்யூட்டருக்கு முக்கியமானது எலக்ட்ரானிக்ஸ். அதுல சக்திங்கிறது ஐஐடி மெட்ராஸ் தயாரிச்ச முதல் இண்டிஜினியஸ் மைக்ரோ ப்ராசஸர். ஸோ ருத்ராஸ்திரா நீளமான சரக்கு ரயில், Rudram air to surface missile வான்விட்டு தரை தாக்கும், அஸ்திரா அதுதான் காண்டிவான் பேர் மாத்திருக்கோம், ஏர் டு ஏர் மிசைல். அடுத்து ருத்ராங்கிறது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட சர்வர், பரம் ருத்ராங்கிறது 3 இடங்கள்ல உள்ள சூப்பர் கம்ப்யூட்டர். அதுவே அதுக்கு தேவையான அந்த மைக்ரோ ப்ராசஸர்ங்கிறது சக்தி, ஐஐடி மெட்ராஸ் தயாரிச்ச சக்தி. ஸோ இதுல முக்கியமான இந்தியாவின் முன்னெடுப்புகள் கடவுளின் பேரை வச்சு பார்த்து முடிச்சாச்சு. நன்றி.